ఇంకా కొంచెం వందరుంది ఇది ఇది ఏం చెప్తున్నారు చెప్పినారు అదినా కొన్నారా ఏం చెప్తున్నారు ఎంత దాకా అడిగినారు ఫైనల్ ఎంత వస్తేస్తారు అది நண்பது இருபத்தி நாலாயிரூவா சொல்கிறாங்க என்ன பல்னா அது இங்கே ஏலதா இன்னுமே பல்லு பள்ளியம் பால் பல்ல தான் இருக்கா நல்லா ஹைட் இருக்கு இருபத்தி நாலாயிரூவா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது தீ இரவை நாலு வேலை சென்று இங்க பல் வெளில பால் பல்லு மஞ்ச நடுவு ஹைட்டு லென்த் உண்டு பாக எந்ததாக அடினார்னா அது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டாங்களாம் கொடுக்கலன்றாரு இருபத்தி நாலு ஃபைனலில் இருக்கிறாங்க இதெல்லாமே ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வாங்கி வெட்டுறது கோயிலுக்கு திருவிழாவில் அந்த மாதிரி வாங்கி வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்கள் ஊரில் சேர்ந்தது தான் இது

ఆ సైజ్ నేను ఆ పళ్ళు అడగల నేను ఆ సైజు కానీ దాని అమ్మ మొగుడు కూడా వస్తుంది ఇది దాన్ని బట్టి వచ్చే సైజు నేను అట్ అడగల సరే ఇప్పుడు ఒకటి ఒక సంవత్సరం దాటింది రెండు పళ్ళు వేసే స్టేజ్ వస్తే ఎన్ని కిలోలు వచ్చిన ఆ సైజు వచ్చిన ఇది దాని మించిపోతుంది దానికి అడిగి అందువల్ల ఇది వంద అవంగ బ్రీడింగ్ కాగా సెలెక్ట్ పన్ని ఒక కుట్టి ఎడుతురుకురాంగ ఇంద మరి కుట్టికిలే ఎడుతుట పోయదా అవంగ వంద அந்த மாதிரி ஹெவி சைஸுக்கு வளர்க்குறாங்க நல்லாவே வரும் நல்ல குட்டி இது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ரெண்டு வருஷம் அந்த மாதிரி வளர்த்தா நமக்கு அந்த சைஸ் வரும் அப்படின்றாங்க நான் தெளிச்சு ஒரு மஞ்சள் பிள்ளை வச்சது மிச்சு வச்சு லாஸ்ட் ஒரு வருஷம் தானே ஒரு வருஷம் வளர்த்தா அந்த சைஸ் வரும்ன்றாங்க அந்த வண்டியில் அந்த லாஸ்ட்டில் கட்டிருக்கிறாங்க பார்த்திங்களா அந்த சைஸ் வரும் ஹெவி சைஸு அப்படின்றாங்க ரெண்டு வருஷம் நம்மக்கிட்ட வச்சுருந்தா இந்த மாதிரி வரும் இது வந்து ஆட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அதுக்கேற்ற மாதிரி நல்லா திடமாக இருக்குது நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லி நாற்பதாயிரம் வந்தால் கொடுப்பண்ணுறாரு ஆனால் பக்கம் அது தமிழப்பள்ளி

மதனப்பள்ளி மீதி மதன் பள்ளி கதா கிலோமீட்டர் கிலோமீட்டர் இதுவும் மதன பள்ளி பக்கத்துலேருந்தான் வர்றாங்க இவங்களுமே இதுவும் மதனப்பள்ளி பள்ளி சைட்லேருந்தான் வராங்களா ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக ஆள் இல்லை இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஆறு மாதம் வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்களாம் இது ரேட்டு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை இப்போ இது குட்டிங்க கொஞ்சம் எடுத்துருக்குறாங்க பாருங்கள் இந்த மாதிரி குட்டிங்களை வாங்குறாங்கன்னா ஆறு மாதத்துக்கு இந்த சைஸ் கொண்டு வர்றாங்கன்னா நல்லா ஸ்பீடு ஹெவியாக வைக்கணும் அது எங்களுக்கு ரேட்டில் எந்த டேப்னா இருக்குது முப்பத்தஞ்சாயிரவா சொன்னாங்களாம் அதை எண்ணெய் பல்லு இருந்த ரெண்டு பல்லாம் உண்டு முப்பத்தி அஞ்சாயிரூவா சொன்னாங்களாம் அந்த கடாவை ரெண்டு பல்லு இருக்குது தாலி இருக்குது மூஞ்சி கருப்பு எல்லாமே நல்லா

దానా ఏం పెడతారు నాగపిండి శనగపిండి బియ్యము కల్లర్ తోడు ఇది ఉన్నది బుస అని ఉంది కొట్టు గోధుమ బుసా గోధుమ పొట్టు మళ్ళా నుంచి ఈ ముడిచినగల పొట్టు ఇవన్నీ మిషన్ చేస్తారు నెలల్లో పెట్టేసింది

நம்புகளை அவங்க ஏதாச்சும்னாரு உழவு உளு உழவுலன்னா கொல்லு ஆ சத்தல் சத்தலைன்னா கம்பு ஆ மொக்கைன்னா மொக்கச்சொன்னா மக்காச்சோளம் கடல பொட்டு அது கடலை கடலை புண்ணாக்கு தானா தானான்ட்டு வெல்லட் ஃபீடு ஆ பொட்டு பூசா கோதும் பொட்டு புதுசா ஆல் மிக்சரன் அதே கான்சன்ட்ரேட் அடர்த்தி எல்லாத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சிருவாங்களாம் காலையில் சாயந்தரம் ரெண்டு வேலை வைக்கிறாங்க மதியத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி பில்லு போடுறாங்களாம் அவ்வளோதான் இது ஆறு மாதத்தில் இந்த குட்டி எடுத்துக்கே இந்த அளவுக்கு பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு ఇవ్వడం అంతమంది వన అవు వంద వెళ్ళిలే కొంచెం మేచలు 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 కొడువాంగ కొడు మేచలుకుడువాంగల్ కుడు ఇంకలు కూడా విడమాటాం అంటారు సరే ఇన్ఫర్మేషనుక తగల నేను ఫ్రెండ్స్ వాళ్ళు చెప్పింది తెలుగులోనే చెప్పినారు కాబట్టి మీకు తెలుసు ఉంటుంది ఈ మరి పిల్లలు ఎత్తుకుంబోయి ఆరు నెలలకంతా ఈ సైజ్ చేస్తారంట వాళ్ళు ఆ ఈ దానా ఏమేమి పెడతారని అడిగిన దానికి ఆయన డిటైల్ చెప్పినాడు நன்றே இதெல்லாமே கறி குட்டிகள் வர்ற ஏரியா கறி குட்டிகள் அவ்வளோவா வரல இன்றைக்கி இது ஒரு பேட்சிங் இருக்குது அப்புறம் இதெல்லாமே காலியாக இருக்க இடம் இங்கே ஒரு நாலஞ்சு பேட்ச் இருக்கு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு தெரியல எல்லாமே எல்லா இடத்துலையுமே ஆள் இருக்காங்க குட்டிகள் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு ஏன்னா குட்டி வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது அவங்க எங்கள் ஏரியாவிலே சேல்ஸ் ஆகிடுது அதனால் இங்கே அவ்வளோவா வர்றதில்லை